உண்மையாலுமே வந்து இந்த மாதிரியான வீடியோ வந்து ரொம்ப லைஃப் டைம் ஒரு special memory. Thank you Praveen Minnet sir, Sai Pramoditha அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு தோணுச்சு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அதாவது நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள், நம்மளை டவுன் பண்ண விஷயங்கள், நமக்குள்ளேயே ஒரு சில கேள்விகளும் வந்த விஷயங்கள் அப்படின்லாம் இருக்கும்போது இது மாதிரியான வீடியோ நமக்கும் ஒரு புரிதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்குற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அதுலேயும் வந்து அந்த டெசர்ட் இருக்குது, டெசர்ட்டு ஐயோ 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 உண்மையுமே சுவாமி வந்து அந்த ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கல்ல, அது எல்லாமே நிறைய டைம் வந்து LP share பண்ணுறாங்க. What a beautiful friendship bonding, எல்லா விஷயங்களும் அவங்க அதில் ஷேர் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா அவர் சுகர் வந்து ரொம்ப குறைவாக தான் சாப்பிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் அந்த டெசர்ட் சாப்பிடும்போதெல்லாம் கூட அந்த புரிதல் ஃபஸ்ட்டு வந்து இது ஷோ, அதாவது யூடியூப்காக பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் இது வந்து ஒரு என்ன அளவுக்கு உண்மையும் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் நம்ம கவனிக்கிறோம். ஸோ இதில் 3 அந்த டெசர்ட் பாக்ஸ் வந்து 3 இருக்குது. ஸோ சுவாமி வந்து என் சட்டப்படி நீதிப்படி நேர்மைப்படி ஒன்றரை ஒன்றரை தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு கேட்குறாரு. ஆனால் LP வந்து அவங்க தர்மப்படி அவங்க ஆசைப்படி அவங்க உணவுக்காக, ஏன்னா ஃபுட் லவர் இல்லையா LPயும் சுவாமி ரெண்டு பேருமே இருந்தாலும் LP ரொம்ப அதிகமான ஃபுட் லவர்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சுவாமி கூட இந்த டயட் அப்படிங்கிற ஒரு வியூவில் இருக்கார். அதனால ரெண்டு தனக்கும் பெரிய புண்ணியம், என்ன சொல்கிறதுனா பெரிய விட்டு கொடுக்குறாங்க. ஓகே, அதான் கரெக்டு. ஸோ விட்டு கொடுத்து ஒன்று சுவாமிக்கும் கொடுக்குறாங்க, நம்மளுடைய LP பெருந்தன்மையாக கொடுக்குறாங்க அந்த ரெண்டு தனக்கும் ஒன்றுன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது சுவாமி அவங்களோட சைடில் இருந்து அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட கேட்டு அழுங்காமல் சுட்டுட்டாரு. சுட்டுட்டாருன்னா ஓப்பனாக அவங்களுக்கு தெரிகிற மாதிரி எடுத்துறாரு. ஸோ சாப்பிட்றாரு. ஸோ சாப்பிட சாப்பிட அப்படியே ஒரே ஹாப்பி. ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டாருன்னு LPக்கு ஒரு கான்ஃபிடென்ட் அந்த இடத்துல, அவர் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணுவாராட்டிருக்கு அப்படின்ட்டு எடுத்து வாயில் வச்சோடனே அவங்க கண்ணே கலங்கிடுச்சுங்க. உண்மையுமே நம்ம சின்ன வயசுல எல்லாம் பார்த்திங்கன்னா, நான் சின்ன வயசில் அப்படி தான், இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்குன்னுலாம் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் அந்த குணங்கள் இருக்கும். ஓகேவா? காஃபி வந்து வலிய வலிய அந்த டம்ளரோட வலிய ஊற்றிட்டு கீழே குமிஞ்சு தான் குடிப்பேன். எனக்கே ஞாபகம் இருக்குது. அந்த காஃபி வந்து நான் அப்படி விடவே மாட்டேன். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு ஒரு லவ்வர் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி ஃபுட் லவர் LP அப்படிங்கிறனால அவங்க அதை உண்மையுமே கண்ணு கலங்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த பிள்ளை அழுவுதுங்கிறதும் தெரியாமல், தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே சுவாமி கண்டினியூ பண்ணார். அதில் ஓரளவுக்கு கால்வாசி சாப்பிட்டுட்டார். ஆனால் சேம் டெசர்ட் சுவாமி சாப்பிட்ட அதே டெசர்ட்டை வந்து மறுபடியும் LPயும் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல அடடடடா ஃப்ரெண்ட்ஷிப்ங்க அப்படின்னு தோணுச்சு. உண்மையாகவே அது ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்துச்சு இந்த வீடியோ. என்னவா இருந்தாலும் பிரவீன் மின்னட் சார் பேசிட்டு அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலும் அதனுடைய புரிதல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதில் மிஷன் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பாயிண்ட் எடுத்து நம்ம சாய் பிரமோதித்தை வந்து இப்போ ஸ்டோரி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த ஸ்டோரிக்கு ரிப்ளை ஹேட்டர்ஸ்னு சொல்லக்கூடாதா, இனிமேல் ஜோக்கர்ஸ்னு தான் சொல்லணுமா? அந்த ஜோக்கர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு சரியான பதிலடி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஜாலியான செட்டில் இப்படிலாம் கலாட்டா நடக்கிற ஒரு விஷயம். யாராச்சும் ஒருத்தர் நாங்கள் செட்டுக்கு போயிட்டு வந்தோம்ப்பா, அப்படியாமாப்பா இப்படியாமாப்பான்லாம் போட்டு குழப்பி விட்றாங்க அப்படின்னு எனக்கும் சில கமெண்ட்ஸ் வருது. இது எந்த அளவுக்குன்னு தெரில. பட் இதை பார்க்கும்போது அவங்க செட்லேயும் ஜாலியாக இருக்காங்க. சுவாமியோட அந்த ஃபிட்னஸ் லெவல், அவர் என்னென்னலாம் சாப்பிட்றாரு, என்ன ஏது அப்படின்ட்டு எல்லாமே LP சொல்லும்போது அந்த பாண்டிங் செமையாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, யாராக இருந்தாலும் நம்ம ரெண்டு ஒர்க் பண்ணுற இடத்துல ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு தான் இருப்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நிறைய சீன்ஸ் வந்து எல்லோரும் போயிடுவாங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் எடுக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த சீன்லாம் பாருங்கள், இது நேற்று இன்னைக்கு சீன்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சீன்ஸ் அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் நம்மளும் புரிஞ்சுக்கணும். சும்மா யாராச்சும் சொல்கிறாங்கன்னே யோசிக்கக்கூடாது. அழகாக இருக்குங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது. ஸோ அந்த டெசர்ட்டில் நமக்கு ஒரு பங்கு கிடைக்குமா அப்படிங்கிற இதில் இருக்கும்போது சீரியஸ்லி அதை நாங்கள் சாப்பிடாமையே அதை உணர்ந்தோம் அந்த டேஸ்ட்டை. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக Vikaவோட சந்தோஷத்தை என்ன சொன்னால் ரெண்டு குழந்தைங்க அங்கே பேசிகிட்டு இருந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ ஒரு பூரிப்பாக பார்த்து சந்தோஷம். சொல்கிறதுனா கொஞ்ச நாள் டிப்ரெஷன், சில கேள்விகள், சில குழப்பங்கள் இருந்த ஆடியன்ஸ்க்கு குமிஞ்சிக்கிட்டே போகுது சந்தோஷம். இனிமே இதுக்கப்புறம் குழப்பிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தோன்ற ஒரு விஷயம். ஓகேவா? என்ன நடந்தாலும் இந்த இடத்துல ஒரு தெளிவாகிறீங்களே, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அப்புறம் நான் ஏதாச்சும் சொன்னேன்னா முட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு என்னைய வேற என்னையுமே நம்ம கூடயே ரொம்ப நாளாக பழகிட்டு இருக்கவங்களும் சொல்கிறது ஒன்றுமே இல்லை. இப்போ ரீசெண்டாக அசாரோடது ரெண்டாவது இன்டர்வியூ இன்னும் பேசலை, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் பேசலை. பட் ஆனால் அவரோட ஒரு இன்டர்வியூக்கு போட்டதுக்கு அங்கே காசு வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. என்னத்தை சொல்கிறது, நமக்கும் ஹேட்டர்ஸ் இருக்காங்கங்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஜாலி அப்படிங்கிறது தான். இன்றைக்கே 1000 வாலா மனசில் வெடிச்சிருச்சுன்னா பார்த்தீங்களா, அப்படியே வான வேடிக்கையாக பறக்குது அப்படி தானே? சாப்பிடுங்க போய், இன்றைக்கி சந்தோஷத்தில் யாரும் சாப்பிடாம இருக்கக்கூடாது, போய் சாப்பிடுங்க. ஓகேவா? நான் சாப்பிட்டு தான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். உண்மையாமே நிறையா வீடியோஸ் இருக்குது. நான் டிலே ஆனாலும் ஒன்று ஒன்றா நான் போட்டுறேன். ஓகேவா? பிரணவ் வச்சுட்டு என்னால் சீரியஸ்லி ஆன்லைன் வரவே முடியல. அவன் தான் ரொம்ப ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டு, அதனால். பட் ஆனால் எல்லா வீடியோவும் நான் மைண்ட்லேயே நிறைய வச்சுருக்கேன். ஒரு சின்ன சின்ன கிளிப்பு கூட நான் இம்பார்ட்டன்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது. அதெல்லாமே நான் சீக்கிரம் பேசுகிறேன். ஓகேவா? புரிதலுக்கு ஸ்டேடியம்.